இந்த வீடியோவில் நம்ம காம்ப்ளெக்ஸ் நம்பர் டாபிக்ஸில் ஒரு ப்ராப்ளம் சால்வ் பண்ண போகிறோம். ரீசெண்ட் டைம்ஸில் காம்ப்ளெக்ஸ் நம்பர் சாப்டர்னாலே கண்டிப்பாக கியூப் ரூட் ஆஃப் யூனிட்டி அந்த மாதிரி கான்செப்ட்ஸ்லேருந்து கொஸ்டின் கேட்கறாங்க. ஆர் போலார் ஃபார்ம் இதுலேருந்து தான் கேட்குறாங்க. ஸோ நீங்கள் மெட்ரிக் புக் எடுத்துக்கிட்டிங்கன்னா டுவெல்த் ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இருக்கும். சிபிஎஸ்சி படிக்கிறீங்கன்னா உங்களோட இதில் லெவன்த் ஸ்டாண்டர்டில் இருக்கும். பட் இந்த மாதிரி கான்செப்ட்ஸ்லாம் உங்களோட சிலபஸில் இல்லை. ஸோ காம்ப்ளெக்ஸ் நம்பர்ஸில் நீங்கள் எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ணணும்னா ஈவன் சிபிஎஸ்சி படிக்கிறவங்க கண்டிப்பாக மெட்ரிக் புக்கில் இருக்கிற சிலபஸை கவர் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ராப்ளம் பார்க்கலாம். Alpha equal to minus one plus i root of minus three divided by two. இந்த சம் பார்த்த உடனே இது காம்ப்ளெக்ஸ் நம்பரா அப்படின்னு நம்மளால கெஸ் பண்ண முடியாது. ஏன்னா காம்ப்ளெக்ஸ் நம்பர்னா ஐ வர மாதிரி ஒரு டேர்ம் பார்த்திருப்பீங்க. இங்கே ரூட்டுக்குள்ள மைனஸ் இருக்கு. ஸோ ரூட்டுக்குள்ள மைனஸ் இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த minus root of minus one take note பண்ணிட்டு அதை தான் ஐன்னு எடுப்போம். ஸோ அப்போ நமக்கு இங்கே கொடுத்துருக்கிற சம் என்ன அப்படின்னா காம்ப்ளெக்ஸ் நம்பர் பேஸ்ட். இந்த minus one plus i root three by two அப்படிங்கிறது தான் கியூப் ரூட் ஆஃப் யூனிட்டியில் நம்ம படிச்சிருப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒமேகான்னு சொல்லுவாங்க. Omega equal to minus one plus i root three divided by two. இங்கே minus one minus i root three by டூங்கிறது omega square. அப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது இந்த ஒமேகா வேல்யூ தான் கொடுத்துருக்காங்க. அப்போ எங்கெல்லாம் ஆல்ஃபா இருக்கோ அங்கெல்லாம் நம்ம ஒமேகா அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ராப்ளத்தில் நம்ம கியூப் ரூட் ஆஃப் யூனிட்டிங்கிற டாபிக்னு கண்டுபிடிச்சாச்சு. கியூப் ரூட் ஆஃப் யூனிட்டியில் ரெண்டே ரெண்டு ப்ராப்பர்ட்டி தான் இருக்குது. ஒன்று omega cube equal to one. ஜென்ரலாக சொன்னால் omega power three n equal to ஒன்னு சொல்லுவாங்க. அதாவது பவரில் மல்டிபிள்ஸ் ஆஃப் த்ரீ எது வந்தாலும் ஆன்சர் என்ன? ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு டேட்டா என்ன அப்படின்னா one plus omega plus omega square equal to zero. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒன் பிளஸ் ஒமேகான்னு வந்தால் நம்ம அதை என்னன்னு எழுதிக்கலாம்? ஒமேகா ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். ஒன் பிளஸ் ஒமேகா ஸ்கொயர் வந்ததுன்னா அதை நம்ம மைனஸ் ஒமேகான்னு எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ நான் இங்கே கொஞ்சம் டேரக்டாக ஆன்சர்ஸ் எழுதிடுறேன். One plus alpha power nineteen கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக ஆல்ஃபா பவர் நைன்டீன்னா இங்கே நம்மளுக்கு என்ன? Omega power nineteen. என்ன கான்செப்ட் சொல்லியிருக்கோம்? ஒமேகா பவரில் மல்டிபிள் ஆஃப் த்ரீ வர வரைக்கும் ஒன். அப்போ ஒமேகா பவர் நைன்டீனில் ஒமேகா பவர் எயிட்டீன் வரைக்கும் ஒன் ஆயிடும். பேலன்ஸ் இருக்கிறது ஒமேகா மட்டும்தான். Minus alpha power thirty five. Thirty ஃபைவ்ல மல்டிபிள் ஆஃப் த்ரீனா என்ன? தேர்ட்டி த்ரீ வரைக்கும் போயிடும். ஸோ பேலன்ஸ் இருக்கிறது omega square whole power hundred. Minus இதே கான்செப்ட் பண்ணீங்கன்னா three alpha power twenty five. அப்போ டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் நம்மளுக்கு போயிடும். ஸோ ஒமேகா மட்டும்தான் இருக்கும். Plus alpha power thirty eight. Thirty eight என்ன பண்ணிடலாம்? தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் போயிடுமா? So balance omega square the whole power fifty. இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி அப்ளை பண்ணுங்க. ஒன் பிளஸ் ஒமேகாக்கு பதிலாக minus omega square minus omega square power hundred minus one plus omega square கடைசியில் இருக்கு இல்லையா, அதை மைனஸ் ஒமேகான்னு எடுத்துக்கலாம். Minus three omega power fifty. So இந்த ஸ்டெப்க்கு அப்புறம் பாருங்க, minus omega square minus omega square, அப்போ மைனஸ் டூ ஒமேகா ஸ்கொயர்னு கிடைக்குமா? ஸோ பவர் ஹண்ட்ரட் போடும்போது two power hundred omega power two ஹண்ட்ரட்னு கிடைக்கும். ஏன் அப்படின்னா omega power two power hundred அப்படின்னா two hundred. So minus minus omega minus three ஒமேகானா minus four omega, பவரில் ஃபிஃப்டி இருக்கு. ஸோ இங்கே ஒமேகா பவர் ஃபிஃப்டின் வரும். ஃபோர் பவர் ஃபிஃப்டி கிடைக்கும். ஃபோர் பவர் ஃபிஃப்டி என்ன பண்ணிக்கலாம் நம்ம? Two square the whole power fifteen எழுதிட்டீங்கன்னா two power ஹண்ட்ரட்னு கிடைச்சிரும். ஸோ ரெண்டு டேர்ம் வந்து நீங்கள் டூ பவர் ஹண்ட்ரடை காமன் ஆடுங்க. இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம அப்ளை பண்ணிடலாம். ஒமேகா கியூப் ஈக்குவல் டு ஒன்னா ஒமேகா பவரில் மல்டிபிள் ஆஃப் த்ரீ எல்லாமே ஒன். ஸோ டூ ஹண்ட்ரட் வந்திருக்கு. டூ ஹண்ட்ரட்ல மல்டிபிள் ஆஃப் த்ரீ என்ன வரும்? ஒன் நைன்டி எயிட் வரைக்கும் போயிடும். So balance omega square.
Minus power fifty, ஃபிஃப்டிலாம் up to forty eight வரைக்கும் த்ரீல டிவைட் ஆகிடும். ஸோ அகைன் பேலன்ஸ் வந்து ஒமேகா ஸ்கொயர் மட்டும்தான். Omega square minus omega square zero, zero into anything zero. So option C. Recent டைம்ஸில் காம்ப்ளெக்ஸ் நம்பர் கான்செப்ட் அப்படின்னாலே cube root of unity and polar form இதை தான் கவர் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி டாபிக்ஸ் வந்து நிறைய சால்வ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஈவன் சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் மெட்ரிக் நல்லா ரெஃபர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் எப்படி ஈஸியாக சால்வ் பண்ணணும் வேணும்னா Agni Defence Academy Madurai YouTube channel subscribe பண்ணிட்டு கண்டினியூஸாக வீடியோஸ் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.